sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் அங்கேயே தான் இருக்காரு, மீன ராசியிலேயே தான் இருக்காரு. ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து ஆஹ் அதேதான் ஒரு வீக்கெண்டு. ஸோ ஜென்ரலா ஒரு ஃபேமிலி வந்து நம்ம பிளான் பண்ணுவோம். அண்ட் இந்த வீக்கெண்ட் பிளானிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு செலவுகள் இருக்கிறதா தான் இருக்கும். இன்னைக்கு மேஷராசி அன்பர்களுக்கு இந்த செலவுகள்ல கொஞ்சம் கூடுதலான செலவுகள் இருக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு ரிப்பேர் ஒர்க்கு, ஒரு பிளம்பிங் ஒர்க்கு நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். ஸோ இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் எல்லா ப்ராடக்ட்டும் எதை வாங்கினாலுமே வாரண்டி கேரண்டி இருந்தா கூட வாங்கின ஒரு மாசம் ஒரு வாரத்திலே நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய ப்ராடக்ட்ஸாக தான் இருக்கு. அது டிவியா இருக்கட்டும், ஃப்ரிட்ஜா இருக்கட்டும், வாஷிங் மிஷினா இருக்கட்டும். ஸோ மேஷராசி நேயர்களே, இன்று பெண்கள் கொஞ்சம் வந்து இரிட்டேட் ஆகாம இருங்க. இந்த மாதிரி திடீர்னு வேலை செஞ்சுட்டு இருக்கிற வாஷிங் மிஷின் நின்னாலே நமக்கு எரிச்சல் கோவம்லாம் வரும். இப்படிப்பட்ட சில தேவையில்லாத செலவுகள் இன்னைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மனசுல நம்ம கோவப்பட்டாலும் செலவு வந்துருச்சேன்னு நினைச்சாலும் வாஷிங் மிஷின் இல்லாம நம்மளால இருக்க முடியுமா? ஸோ இந்த மாதிரியான ஆறுதல்களோடு இந்த நாளை நீங்கள் தொடங்கலாம். இன்று நீங்க மேஷராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல அம்மன் கோயில் போங்க. முடிஞ்ச வரையில் கோயிலுக்கு மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுங்க. இன்னைக்கு ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு பொன் பொருள் சேரும் அப்படிங்கிற ஒரு ஆஹ் இது கண்டிப்பாக உண்டு. ஸோ நீங்க வந்து ஒரு நகை சீட்டு போடுறதோ இல்லை நகை சீட்டு முடிஞ்சிருச்சு போய் வாங்கலாம் அப்படின்னு இருக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தங்கம் வெள்ளி போன்ற விஷயங்கள்ல நம்ம வந்து முதலீடு செய்யலாம். நீங்க நினைக்கலாம் இன்னைக்கு கரிநாளா இருக்கு என்னன்னு. கரிநாளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. என்ன இன்னைக்கு உஷ்ணம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ கரிநாள்னா அதுதானே தவிர நம்ம இதை செய்யக்கூடாது, தங்கம் வெள்ளியெல்லாம் வாங்கக்கூடாதுன்னா இல்லை. அதனால இன்றைய நாளில் இந்த மாதிரியான முதலீடுகள் ரிஷபராசி நேயர்கள் தாராளமாக செய்யலாம். இன்று பெண்களுக்கு குறிப்பாக மிருகசீரிஷம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால அலுவலகத்திற்கு செல்பவர்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது நல்லது. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா நம்மளுடைய நமக்கு ஏற்கனவே இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அதற்கான மருந்துகள் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த முன்னேற்பாடோட நம்ம இந்த நாளை தொடங்கணும்னா இந்த நாள் நல்ல நாள். இன்று அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. மிதுன ராசிக்காரர்கள், மிதுன மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து பழைய நண்பர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது. சம்டைம்ஸ் நமக்கு இந்த உறவு, ஏன்னா பெரியவங்க எல்லாம் இறந்துட்டாங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன்ல என்ன உறவுகள் அப்படிங்கறதெல்லாம் விட்டு போயிருது, நமக்கு மறந்து கூட போயிடுது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கனெக்ஷன் ஒண்ணு வருது அப்படிங்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அண்ட் அவங்க மூலமால சில நாஸ்டாலஜிக் மெமரிஸ் எல்லாம் நம்ம வந்து ஷேர்லாம் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியான டேயாக இருக்கும். அப்படி மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று ஆஹ் பழமையில் நம்ம வந்து நமக்கு சந்தோஷங்கள் உண்டு அப்படிங்கிறது இந்த நாள் மிதுன ராசிக்கு ஏற்றது அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மற்றபடி அலுவலகம், குடும்பம், ஆஹ் ஆரோக்கியம் இதுல எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் சனியோட இருக்காரு. அதனால சில உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா இந்த ஈஸ்னோஃபிலியா, ஆஸ்மா இந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அது அதிகரிக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்று மருத்துவ செலவுகளும் வரும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளவும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று தேவையில்லாத அலைச்சல், இந்த தேவையில்லாத மன சஞ்சலங்கள் இந்த மாதிரி தான். ஆஹ் உங்களுக்கு இந்த மாதிரியான ஹெல்த் விஷயம் எதுவும் இல்லைன்னா உங்க தாயாரோட உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளவும். இன்று கடகராசி அன்பர்கள் பச்சரிசி தானம் செய்து சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மன கிளேசங்கள் அவ்வப்போது வந்து போகும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு பகை, இல்லைன்னா குடும்பத்துல ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு இன்று தீரும். பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு ரொம்ப இன்னைக்கு சுமூகமாகவே இருக்கும். வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே ரொம்ப ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் நிச்சயமாக உண்டு. இன்றைய நாளில் கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு சில மனக்குறைகள் வந்து தீரும். நீங்கள் முக்கியமா சந்திக்க வேண்டிய நபரை இன்று சந்திக்கலாம். இவர்களால் உங்களுக்கு உங்கள் வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். மன ஆறுதலான நாளாக அமைகிறது கன்னிராசி நேயர்களுக்கு. வெள்ளிக்கிழமையான இன்று சப்தமாதாவை வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதி சந்தோஷங்கள் என்பது உண்டு. துலாம் ராசிக்காரர்களுக்கு நேற்றைய தினத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு நேத்திக்கு ரொம்ப ஒரு மன ஆஹ் சஞ்சலங்கள் இருக்கலாம். அந்த சொந்தக்காரங்க வர்றவங்க சும்மா இல்லாம வீட்டுல ஏதாவது பிரச்சனைகள் பண்ணிட்டு போயிருக்கலாம். இன்னைக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாத மன நிம்மதி, மன ஆறுதல் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாகவே அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று பல நான் ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு உங்கள் உறவினர்கள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இன்று மன நிம்மதியான நாளாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் சிறந்தது.
தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள் இருந்தால் அது சரியாகும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். காதல் வாழ்க்கையில் வெற்றியும் காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்று கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமைய முருகன் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. இன்று கடன் பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி கிடைக்கும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் மாறும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமைகள் உண்டு. குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சில குழப்பங்களும் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு வெள்ளிக்கிழமையான இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருந்தவர்களுக்கும் அந்த நிலை மாறும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் சொத்து தகராறுகள் இவை இவைகளில் இருந்த குழப்பங்களும் மாறும். வியாபாரிகளுக்கும் புதிய வியாபார தொடக்கங்களுக்கு இன்று நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். கும்பராசி அன்பர்கள் இன்று வெள்ளிக்கிழமை நவகிரக வழிபாடும் மற்றும் அம்மன் ஆலய வழிபாடும் சிறந்தது. மீனராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுக்கு இன்று தொலைதூர செய்திகள் நன்மையை தரும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். ராசியில் சந்திரன் மற்றும் சனி பகவானும் நாலாம் இடத்தில் சூரியன் புதன் குரு ஆகிய இந்த கிரக சேர்க்கைகள் மீனராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மட்டுமல்லாமல் ஆஹ் சகோதர சகோதரிகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் இவர்களிடத்திலேயும் வாக்குவாதங்கள் வந்து போகலாம். ஆகவே இவர்கள் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டு. இன்று பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளும் மற்றும் வாராகி அம்மனினுடைய வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது.